கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனரியுடைய பெயர் வின்சென்ட் ஃபெரார். இவருடைய காலம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது வரை. இவருடைய நாடு ஸ்பெயின். இவருடைய தரிசன பூமி பல நாடுகள். அது ஒரு பெரிய ஆலயம். திருச்சபை மக்களோ ஆடம்பரம் மிக்கவர்கள். மிஷனரி பணியில் ஆர்வமின்றி காணப்பட்ட இவர்களுக்கு போதகர் ஒரு விசேஷித்த அறிவிப்பை கொடுத்தார். காடுகளில் வசிக்கும் கடவுளை அறியாத மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதற்கு உதவி செய்பவர்கள் உங்கள் காணிக்கைகளை கொடுக்கலாம் என்று அவர் கேட்டார். சபையார் அனைவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வது போல பாவனை செய்தனர். அச்சமயம் கோயிலின் ஒரு மூலையில் கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த மாகி என்ற சிறுமி எழுந்து முன்னே வந்தாள். தான் ஊன்றி நடப்பதற்காக வைத்திருந்த இரண்டு கைக்கோள்களையும் காணிக்கை தட்டில் வைத்து நடக்க முடியாதவளாக அங்கே உட்கார்ந்தாள். போதகர் இவள் செய்கையால் அதிர்ந்து போனார். சற்று நேரம் அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. கைக்கோள்களை கையில் எடுத்தார். அதனை உயர்த்தி காண்பித்து, இக்கைக்கோள்களை ஏலம் விடுவதால் வரும் பணம் காட்டு ஜனங்களின் ஊழியத்திற்கு அனுப்பப்படும் என்றார். ஒவ்வொருவரும் தான் கேட்ட ஏலத்தொகையை முன்னே வந்து கொடுத்தனர். மொத்தம் அறுநூறு டாலர் சேர்ந்தது. குருவானவரோ அச்சிறுமியை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். திருச்சபை விழித்து எழும்பியது. மாகியின் கைகோள்கள் அவளுக்கு திரும்ப கொடுக்கப்பட்டது. சுவிசேஷ பணிக்கு நாம் கொடுக்கும் காணிக்கையின் அடிப்படையிலேயே அங்கு வேகமாக சுவிசேஷம் எடுத்துரைக்கப்படுகின்றது. வின்சென்ட் ஃபெரார் தான் பெற்ற அன்பு காணிக்கைகளை கொண்டு பல நாடுகளில் சுவிசேஷத்தை அறிவித்தார். இருபத்தோரு ஆண்டுகளாக Spain, Switzerland, France, Italy, England, Ireland, Scotland போன்ற பல நாடுகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோரை இரட்சிப்பின் பாதையில் வழி நடத்தினார். தீய குணங்களில் சிக்குண்டிருந்தவர்கள் சத்தியத்தை கேட்டது நிமித்தம் விடுதலை பெற்றனர். ஏராளமான யூதர்களையும் மூர் வகுப்பினரையும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்குள் கொண்டு வந்தார். இவரின் பணி கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாக காணப்பட்டபடியால் ஆயிரக்கணக்கான மக்கள் விசுவாசிகள் ஆயினர். அன்பானவர்களே, ஊழியங்களை தாங்கும் சிந்தை இன்று உங்களிடம் காணப்படுகிறதா? வின்சென்ட் ஃபெரார் இப்படியாக சொல்கிறார், நீ செய்வது அனைத்திலும் உன்னை நினைப்பதற்கு மாறாக இறைவனை நினைத்துக்கொள். ஆம் அன்பானவர்களே, நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தராகிய இயேசுவுக்கு செய்கிறோம் என்று நினைத்து நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இங்கே வின்சென்ட் ஃபெரார் திருச்சபையிலே ஆதிவாசி மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கான தேவைகளை சொல்லும் பொழுது திருச்சபையின் ஜனங்கள் தலைகளை தாழ்த்தி அமைதியாக இருந்தனர். ஆனால் ஒரு சிறுமி நடப்பதற்காக தன் கையில் வைத்திருந்த கைக்கோலை ஆண்டவருடைய சுவிசேஷ பணிக்காக அவள் முற்றிலுமாக அதை கொடுத்தாள். பார்த்த போதகர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவள் நடப்பதற்கு கைக்கோல் இல்லை என்றால் அவளால் திரும்ப வீடு போய் சேர முடியாது. அந்த நிலையில் அவள் இருக்கும் பொழுது சுவிசேஷ பணி முக்கியம் என்பதை உணர்ந்து அந்த கைக்கோள்களை அவள் காணிக்கையாக கொடுத்தாள். அவள் செய்த செய்கை போதகரை மாத்திரமல்ல, திருச்சபையின் ஜனங்களையும் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியது. யாவரும் சுவிசேஷ பணிக்காக காணிக்கையை கொடுக்க முன் வந்தார்கள். அதன் மூலமாக பெற்ற காணிக்கை மூலமாக போதகர் பல நாடுகளிலே சுவிசேஷ பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்தார். தொடர்ந்து ஜனங்கள் அதிகதிகமாய் திருச்சபையில் காணிக்கையை கொடுத்தார்கள். பல நாடுகளிலும் சுவிசேஷம் அதன் மூலமாக அறிவிக்கப்பட்டது. அன்பானவர்களே, நாம் மிஷனரி ஊழியங்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருக்கின்றோமா? போதகர்களாக திருச்சபையில் பணி செய்கிறவர்கள் ஆத்தும தாகம் நிறைந்தவர்களாய் காணப்படுகின்றீர்களா? திருச்சபையிலே மிஷனரி பணிகளை குறித்தும் மிஷனரி பணிகளின் தேவைகளை குறித்தும் அதனுடைய அவசியத்தை குறித்தும் போதகர்கள் ஜனங்களுக்கு போதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்னும் சுவிசேஷம் பல ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே இன்னும் மிஷனரி ஊழியங்களை ஜெபத்தினாலும் காணிக்கையினாலும் தாங்கி பிடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதை திருச்சபையும் போதகர்களும் உணர்ந்து செயல்பட கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா ஏழாம் அதிகாரம், யோவேல் இரண்டாம் அதிகாரம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.